அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தமிழ் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நீண்ட காலமாகவே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எப்படியாவது பரிசுத்த வேதாகமத்தினுடைய மூல பாஷையாகிய எபிரேயம், கிரேக்கம் இவைகளினுடைய நேரடி தமிழ் மொழிபெயர்ப்பு நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு பெரும் முயற்சியை ஒரு குழுவினர் செய்து இலவசமாகவே தமிழ் கிறிஸ்தவ உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இது முற்றிலும் தேவனுடைய மாபெரும் கிருபை. அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவனுடைய கிருபையினாலே கிடைக்கப்பெற்றிருக்கிற இந்த வசதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய Android மொபைல் அல்லது டேப் இவைகளில் நான் சொல்லுகிற வழிமுறைகளை படிப்படியாக பின்பற்றி பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கூட வேண்டிக் கொள்கிறேன். முதல்ல பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ண பிறகு அதில் சர்ச் பட்டன் கிளிக் பண்ணிட்டு my Bible app அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. My Bible app. இப்போ அதில் ரெண்டாவதாக வரும் பாருங்க, சிலுவை குறி போட்டு இதுதான். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். இன்ஸ்டால் பண்ணி முடித்த பிறகு ஓப்பன் பண்ணுங்க. நீங்கள் முதல் முறையாக இது இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் பொறுத்தீங்கன்னா ஆங்கில வேதாகமம் தானாகவே ஏற்றப்படும். நீங்கள் ஏற்கனவே இந்த my Bible அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இருந்தீங்கன்னா அப்டேட் பண்ணீங்கன்னா போதும். இப்போ இந்த ஆங்கில வேதாகமம் ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மேலே வலதுபுறம் மூன்று புள்ளிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படிங்கிறது வரும். செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்க. செட்டிங்ஸை கிளிக் பண்ண பிறகு இந்த டேப் அப்படின்னு ரைட் சைடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல டேப் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. டேப் அப்படின்னு டைப் பண்ணி கொடுத்த பிறகு இந்த பைபிள் விண்டோ டேப் ஆக்ஷன் இருக்கு பாருங்க, அதுல activate hyper link on tap, do nothing on double tap அப்படிங்கிறதையும் அதுக்கு கீழேயும் ஒரு டிக் மார்க் அடிச்சிருக்கும், அதையும் ஓகே பண்ணிட்டு மறுபடியும் அந்த மூன்று புள்ளிகளை கிளிக் பண்ணிட்டு சேவ் ப்ரொஃபைல் செட்டிங்ஸ் கொடுத்து எஸ் கொடுத்துருங்க. இதற்கு பிறகு பேக் வாங்க. பேக் வந்துட்டு மீண்டும் மேலே அந்த வலது பக்கம் இருக்கிற மூன்று புள்ளிகளை கிளிக் பண்ணுங்க. அதில் மாடல்ஸ் வாங்க. மாடல்ஸ் வந்த பிறகு இந்த கீழே பாருங்க, இந்த தமிழ் இருக்கா, அங்கே வந்து ஆக்சுவலி இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு பதிலாக அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு தமிழ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலே தமிழ்னு ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி வந்துடும். அதில் தமிழ் பைபிள் மாடல்ஸ் அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தமிழ் பைபிள் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து திருவிவிலியம் அதையும் இன்னொன்று நம்ம பொதுவாக வாசிக்கிற பரிசுத்த வேதாகமம் ஓஎல்டி, இந்த old version O V red letter edition அப்படின்னு இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா மற்ற தமிழ் பைபிள்களை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை முடித்த பிறகு கீழே மறுபடியும் பாருங்கள், தமிழ் டிக்ஷனரிஸ் அப்படின்னு இருக்கா, அதை ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ரெண்டு டிக்ஷனரிஸ் இருக்கும். ஒன்று ஸ்ட்ராங்ஸ் எபிரேய கிரேக்க அகராதி, இன்னொன்று சத்திய வேதாகம பெயர் அகராதி. இதை ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்தியிருக்கேன். ஸ்ட்ராங்ஸ் எபிரேய கிரேக்க அகராதி புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு டிக்ஷனரியும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆன பிறகு இந்த வலது பக்கம் டிக் மார்க் வந்துடும். வந்த பிறகு பேக் வாங்க. பேக் வந்துட்டீங்கன்னா இதில் திரும்பவும் உங்களுக்கு ஆங்கில வேதாகமம் இருக்கும். இடது பக்கம் மேலே கேஜேவி ப்ளஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ண பைபிள்ஸ் எல்லாமே வந்துடும். அதில் நான் பரிசுத்த வேதாகமம் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதற்கு பிறகு என்ன செய்கிறது அப்படின்னா, தேவன், ஆதியிலே தேவன் இருக்கா, அந்த தேவன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். சத்திய வேதாகம பெயர் அகராதியிலிருந்து அதனுடைய விளக்கங்கள் வரும். இது வார்த்தைக்கு வார்த்தை எல்லா விளக்கமுமே இல்லை, பெயர்களுக்கான அர்த்தங்கள் இதில் வரும். ஆதாம் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணால் ஆதாமை குறித்த தகவல்கள், ஏவாள் அப்படின்னு கிளிக் பண்ணால் ஏவாளை குறித்த தகவல்கள், அப்படி பெயர்களுக்கான தகவல்கள் இதில் வரும். நிறைய விஷயங்கள் இருக்கும், நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இப்போ எபிரேய வார்த்தைக்கும் கிரேக்க வார்த்தைக்கும் எப்படி அர்த்தம் கண்டுபிடிக்கிறது? இந்த இடது பக்கம் மேலே ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அந்த ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பைபிள் ஓப்பன் ஆகும். அந்த ஓப்பன் ஆகிற பைபிளும் தமிழில் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த டிஓவிஆர்னு இருக்கிற இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் கொண்டு வந்துக்கோங்க. ஸோ ஒரு பக்கம் தமிழ், ஒரு பக்கம் இங்கிலீஷ் இருக்கும். அப்போ தான் நீங்கள் ரெஃபர் பண்ணி படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் எப்படி நாம் எபிரேய வார்த்தைக்கு நேரடி தமிழ் அர்த்தம் கண்டுபிடிப்பது? ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி அப்படின்னு வருதா? சரி, இந்த சர்ப்பம் அப்படிங்கிறதுக்கு மூல பாஷையில் என்ன வருது, எபிரேய பாஷையில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா அப்படியே இந்த ஆங்கில வேதாகமத்தில் நாலாவது வசனத்தில் பாருங்க, சர்பண்ட் அப்படின்னு இருக்கா, அதுதான் சர்ப்பம். இப்போ அந்த சர்பண்ட் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணும்போது இங்கே வலது பக்கம் பாருங்க, டி ஸ்ட்ராங்ஸ் அப்படின்னு ஓப்பன் ஆயிரும். எபிரேய வார்த்தையினுடைய நேரடி தமிழ் மொழிபெயர்ப்பு இங்கே நமக்கு வந்துடும். மூல வார்த்தை எப்படி எழுதிருக்கு, அதனுடைய எழுத்து மாற்றம், நாக்காஷ், அது எப்படி பொனட்டிக், எப்படி ஒளிபெயர்ப்பு, அதனுடைய சுருக்க விளக்கம், இது எல்லாமே நமக்கு இங்கே வந்துடும். ஆங்கில வேதாகமத்தில் நாலாவது வசனத்தில் உமன் அப்படின்னு வருதா, அந்த உமன்கிறத நீங்கள் டச் பண்ணீங்கன்னா பாருங்க, மூல பாஷையில் என்ன வருது, மொழிபெயர்ப்பு என்ன வருது, அதனுடைய சுருக்க விளக்கம் என்ன, இலக்கண சொல்வகை என்ன, அதுக்கு என்ன அர்த்தங்கள் வருகிறது, ஒன்றோடொன்று மனுஷி, மனைவி, ஸ்திரீ, பெண், மறுமனையாட்டி, பெண்ஜாதி, பெண் பிள்ளை, வீட்டுக்காரி, தாய், பெண்ஜாதி, பெண்பால் பெயர் சொல் அப்படிங்கிறது உட்பட எல்லாமே உங்களுக்கு இந்த விளக்கத்தில் வந்துடும். இதுதான் தமிழ் ஸ்ட்ராங்ஸ் மொழிபெயர்ப்பு அகராதி. இதுதான் நமக்கு அப்டேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எபிரேய வார்த்தை ஒவ்வொன்றுக்குமே அப்படித்தான். கிரேக்கம் அப்படின்னா நேரடியாக புதிய ஏற்பாடு தான். புதிய ஏற்பாட்டுக்கு போகிறோம். மத்தேயு முதலாம் அதிகாரத்தை நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் ஆபிரகாமின் குமாரன், தாவீதின் குமாரன், இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு அப்படின்னு வருது. இப்போ ஜீசஸ் அப்படிங்கிறத நான் டச் பண்ணுறேன். என்ன வருது பாருங்க, ஒரிஜினல் இசோஸ் கிரேக்கத்தில் அப்படி தான் இருக்கும். எப்படி ஒளிபெயர்ப்பு ஈசோஸ் அப்படின்னு சொல்லி வரும். அதனுடைய அர்த்தங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்க. இயேசு ஒரு ஆணின் பெயர், கர்த்தர் ரட்சிக்கிறார், யோசுவாவின் மறுபெயர், கிறிஸ்துவின் முன்னோர்கள் ஒருவர், தேவகுமாரன், பரபாஸ், யுஸ்து என்னும் மறுநாமம் கொண்டவன், இப்படிப்பட்ட அர்த்தங்களை எல்லாம் நமக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது போக இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ஆப்பில் இருக்குது, my Bible ஆப்பில் இருக்குது. இந்த my Bible ஆப்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அதை உருவாக்குனவங்க யூடியூப்பில் சில வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், முறையாக எப்படி பயன்படுத்துறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனா நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்களுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்து அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் இந்த ஆப் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமுள்ளதாக மாறும். நிறைய இடங்களில் தவறான விதங்களில் போதிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட போதனைகளில், தவறான போதனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த ஆப் வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். யாராச்சும் ஒருத்தரை பற்றி தவறான தகவல்களை சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் இதன் மூலமாக கூட செக் பண்ணிக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஆப்பை கிரியேட் பண்ணவங்களையும் ஆசீர்வதிக்கட்டும். இதை கிரியேட் பண்ணவங்க தங்களுடைய பெயர் பிரஸ்தாபத்துக்குன்னு எதையும் பண்ணலை, பணத்துக்காக பொருளுக்காக எதையும் பண்ணலை. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்ற வார்த்தையின்படி அவர்கள் இலவசமாகவே இந்த காரியங்களை செஞ்சிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் அவர்களோடு கூட இணைந்து பணியாற்றின ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். God bless you. Amen.